திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி, இங்க ஏற்கனவே சொல்லப்பட்ட சில வாக்குறுதிகளை தொடர்ந்து நிறைவேற்றுவதற்கான, அதாவது கடந்த ஆட்சி காலத்துல நிறைவேற்ற முடியாமல் போன சில திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு எக்ஸ்டெண்டிங் விஷயமாகத்தான் இந்த தேர்தல் அறிக்கை பார்க்கப்படுகிறது. இது வந்து ஒரு ஜும்லா அறிக்கையாக இருக்கிறது அப்படின்னு காங்கிரஸ் இதன் மீதான விமர்சனத்தை முன்வைக்குது.
வணக்கம். எங்க இந்த தேர்தல் அறிக்கைன்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு இதுக்கு முன்னாடி நாங்க அந்த கடந்த 10 வருடங்களாக நாங்கள் என்ன செய்தோம் அப்படின்றதுக்கு வந்து ஒரு சாலிடான ஒரு ப்ரூஃப். இதற்கு பிறகு நாங்கள் அடுத்து வரப்போற 25 ஆண்டுகளுக்கு இந்த ஒரு தேர்தல் மட்டும் இல்லை, இன்னுமேல் வரக்கூடிய தேர்தல்கள் 5 தேர்தல்களுக்கு 2047 வருடத்தை நோக்கி பாரதத்தை கொண்டு போய் செல்வதற்குரிய இந்த ரோடு மேப் தான் இந்த தேர்தல் அறிக்கை. அதனால வந்து அண்ணன் வந்து கோச்சிக்க கூடாது, என்னடா இது வந்து இந்த ஒரு தேர்தல் அறிக்கையில வந்து இதெல்லாம் வந்து சொல்லல, அவங்க எதிர்பார்த்ததெல்லாம் சொல்லல. மக்கள் எதை எதிர்பார்த்தார்களோ அதை தான் நாங்கள் 2014 சொன்னோம், அதே தான் 2019 சொன்னோம். இந்த 10 வருடங்களாக நாங்கள் அதை நிறைவேற்றி விட்டோம். 100% நாங்கள் நிறைவேற்றியதை தான் நாங்கள் மீண்டும் சொல்கிறோம். இந்த எந்த ஒரு திட்டங்களும் நிறுத்தப்பட மாட்டாது. இந்த திட்டங்கள் தொடர்ந்து முழு வடிவம் பெற்று அதை இன்னும் ரிஃபைன் பண்ணி அதுல என்னென்ன அடிஷன் சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து நாங்கள் கொண்டு செல்ல இருக்கின்றோம். ஆக மொத்தம் இந்த திட்டங்கள் எதட்டும்
இல்ல, ஆனா திமுக முன்வைக்கக்கூடிய பிரதான குற்றச்சாட்டு இந்த 2014லும் சரி 19லும் சரி வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல முன்வைத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறது தான பிரதான குற்றச்சாட்டு.
அதாவது வேலை வாய்ப்புன்றதை பொறுத்தவரை இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, நேரடியா வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய டிபார்ட்மெண்ட்ஸ்ல கூடிய அந்த வேலைகள் அப்படின்றது அது வந்து ஒரு வேலைதான்.
இல்ல, வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது. ம்
ஆனா அந்த வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம வந்து கிரியேட் பண்ணிருக்கோம்.
ம் ம்
ஒரு ரோடு போடுறோம் அப்படின்னீங்கன்னா அந்த ரோட்ல வந்து எவ்வளவு வேலை வாய்ப்பு, அது போத் ரெண்டாவது வந்து அதாவது உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இருந்தாலும் சரி, ப்ளூ காலர் ஜாப் அங்க உள்ள இன்ஜினியர்ஸ், திட்டமிடுறவர்கள், ஆர்கிடெக்ட்ஸ், மேனேஜர்ஸ், அதெல்லாம் வந்து நீங்க எடுத்து பாருங்க.
ம்
அது ரோடு செக்டரா இருக்கலாம், இண்டஸ்ட்ரியல் செக்டர்ஸா இருக்கலாம்.
ம்
அது மாதிரி எந்த ஒரு சின்ன கட்டுமான வேலையில ஆரம்பிச்சு மிகப்பெரிய டேம் கட்டுறது வர இன்னைக்கு வந்து எந்தெந்த திட்டங்களை நாங்கள் வந்து முடித்திருக்கிறோம் அப்படின்றத நாங்க 10 வருஷத்துக்குரிய அந்த பட்டியலிட வந்து நாங்க காட்டியிருக்கிறோம்.
ம் ம்
10,76,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே நாங்கள் திட்டம் சொல்லியிருக்கோம் அப்படின்னா இது over and above the national allocation.
ம் ம் இல்ல இல்ல, மறுபடியும் இந்தியா கூட்டணி கட்சிகள் தமிழ்நாட்டில் திமுகவோ காங்கிரஸோ முன்வைக்கக்கூடிய பிரதான குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த தேர்தல் அறிக்கையில் புதிதாக திட்டங்கள் எதுவும் இல்லை, ஏற்கனவே இருந்த திட்டங்களை நாங்க தொடர்ந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு தான் இருக்கே தவிர புதிய திட்டங்கள் அது மாணவர்களுக்காக ஸ்பெசிஃபையா எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அவர்களுடைய குற்றச்சாட்டு.
அதை வந்து நாங்க தெளிவாவே சொல்லியிருக்கோம். இன்னைக்கு மட்டும் சொல்ல, இன்னைக்கு வந்த அவங்க குற்றச்சாட்டை வந்து நாங்க நிராகரிக்கிறோங்க. எங்களுக்கு மக்கள் வந்து ஆமோதிக்கணும். இவங்க சொல்றதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை? நான் இன்னைக்கு வந்து இந்த விவாதத்திலேயே கூட நான் மக்கள்கிட்ட தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அண்ணன் ரவீந்திரன் கூட நான் பேசல, நான் மக்கள்கிட்ட நான் எடுத்து சொல்றேன். ஏன்னா எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிற டாஸ்கே நம்மளுடைய திட்டங்களை, நாம் செய்த சாதனைகளை மக்களிடம் வந்து ஊடகங்கள் மூலமாக கொண்டு போய் செலுத்துங்கள். நீங்கள் இன்னைக்கு வந்து விவாதத்துல வந்து எதிர்கட்சிகள் எடுத்து சொல்லக்கூடிய இந்த விவாதங்களுக்கு பதில் சொல்லி நம்ம இந்த திட்டம் என்னென்னலாம் கொண்டு வர போறோமோ அதை வந்து இவங்க திசை திருப்பாம பாத்துக்கோங்கன்றதை எங்களுக்கு கொடுத்திருக்க, இன்னைக்கு கொடுத்திருக்க அசைன்மெண்ட்.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும், நீங்க மக்கள் மக்கள் கிட்ட கொண்டு போறேன்னு சொன்னதுனால நான் இந்த ஒரே ஒரு இல்ல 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 ஒரே கேள்வி, நீங்க மக்களிடம் பேசுகிறேன் அப்படின்னு திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி சொன்னதுனால நான் இந்த கேள்வி எழுப்புறேன்.
நான் அதை தான் சொல்றேன். ஒரு நிமிஷம், அந்த வேலை வாய்ப்பு இல்ல, ஒரு நிமிஷம் இதை முடிச்சுட்டு நான் வரேன். வேலை வாய்ப்பை பத்தி இல்ல, ஒரு நிமிஷம்.
உதாரணத்திற்கு அந்த பிரதான வாக்குறுதிகள், அந்த 14 பாயிண்ட்ஸ்ல பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை அமல்படுத்துவோம் அப்படிங்கிறது, அது பல்வேறு நபர்கள் தொடர்ச்சியாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அப்படி ஒரு முறை அமல்படுத்தப்பட்டால் இனி இந்தியாவில் தேர்தலே நடக்காது, கிட்டத்தட்ட அது அதிபர் ஆட்சி முறைக்கு வழிவகுத்து விடும் அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. அதுல நிதியமைச்சருடைய கணவர் பரகலா பிரபாகர் உட்பட எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து. அப்ப அது மக்களுக்கு சென்று சேரக்கூடிய கருத்தாங்கிறதையும் நம்ம சேர்த்தே சொல்லணும் இல்லையா?
அதாவது இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பத்தி இவங்க இந்த கொண்டு வராங்க இல்லைங்களா, இந்த கட்டுக்கதை, அது வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டுக்கதை, ஒரு பொய்யாலான செய்த ஒரு பிம்பம். ஏனென்றால் அதுக்கு வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணது, அதுவும் யார், நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவருடைய தலைமையில் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டி, அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் வந்திருக்குது. அந்த ரெக்கமெண்டேஷன்ல தேர்தலை நாங்க வந்து ரத்து செய்யறோம்னு எங்கேயுமே சொல்லல. தயவு செய்து திரும்பி போய் படிச்சு பாருங்க. அதாவது ஒரே சமயத்துல ஒரு வருடத்துல ஒரு 4 தேர்தல்கள் 5 தேர்தல்கள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதனால வந்து கொள்கை முடிவுகளை எடுக்காம மக்களுடைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாம மத்திய அரசும் சரி மாநில அரசுகளும் சரி ஸ்தம்பிச்சு உட்கார்ந்துருக்கோம் இல்லைங்களா. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட வேண்டும். ஒரு முறை வாக்களித்து விட்டால் அந்த தேர்தலானது 5 வருடங்களுக்கு செல்லும். இடையில வந்து எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கும் அதே அந்த கமிட்டியில சொல்யூஷனும் கொடுத்திருக்காங்க. இது வந்து நாங்க தேர்தலே நடத்த மாட்டோம், அரசியலமைப்பு சட்டத்திலேயே மாற்றம் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றது இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு கட்டுக்கதை.
சரி, இன்னொரு பாயிண்டும் சொல்றாங்க.
அதை வந்து நாங்கள் வந்து இது தெளிவா சொல்லியிருக்கோம்.
நீங்க தேர்தல் அறிக்கையில பொதுவா தமிழ் மொழி வளர்ச்சிக்கான நிதியை பாஜக அரசு குறைத்து கொடுத்தது அப்படிங்கிறது திமுகவினுடைய குற்றச்சாட்டு. ஆனா தமிழ் மொழி வளர்க்கப்படும், இந்திய அளவில் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படும், திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் நிதி குறைவா கொடுத்துட்டு இப்படி ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுப்பது கபட நாடகம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
திருவள்ளுவர் கலாச்சார மையம் இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகம் பூரா வந்து அந்த கலாச்சார மையங்கள் அமைக்கப்பட இருக்கின்றன. அந்த கலாச்சார மையங்களுக்கு வந்து கவர்மெண்ட் தானே பணம் கொடுக்கணும். அந்த ஒரு கலாச்சார மையம் மூலமாக தமிழ் மற்றும் தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் இலக்கியத்தை பத்தி எவ்வளவு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன, எத்தனை PhDகள் உருவாக்க போகிறார்கள் உலகளவில். இவர்கள் வந்து ஒரே ஒரு அந்த சென்னையில உள்ள ஒரு மையத்தை எடுத்துக்கிட்டு 5 வருஷமா பேசிட்டு இருக்காங்க. அதையும் மீறி இன்னைக்கு வந்து தமிழுக்காக ஒரு பிராண்ட் அம்பாசடர்னா தமிழ்நாட்டுக்கார் இல்ல, ஒரு குஜராத்தி நரேந்திர மோடின்ற ஒரு பிரதமர் உலகம் பூரா போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் நம்ம எல்லாரும் தமிழ் மக்கள் எல்லாரும் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இன்னைக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பை பத்தி நம்ம நிறைய பேசலாம்.
சரி,
இன்னைக்கு ஃபார்மல் செக்டர்ல எத்தனை வேலை வாய்ப்பு உருவாகி இருக்கிறது, இன்ஃபார்மல் செக்டர்ல எத்தனை வேலை வாய்ப்பு உருவாக்குறது நம்ம பேசிக்கலாம்.
வரேன் திரு ரவீந்திரன், வரேன், முடிச்சிட்டோம், வரேன். ம் ம்
அதை பேசும் பொழுதுதான் இவர்களுடைய வாய் வந்து மூடப்படும். இன்னைக்கு ஒரு நான் ஏற்கனவே சொன்ன ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் ஆனா எத்தனை வேலை வாய்ப்பு வரும். அது இன்னொன்னு நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன்.
ம்
10 வருடத்துக்கு முன்பு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோ ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனா யூபிஎஸ்சி வந்து சொல்லல.
ம்
ஏன்னா யூபிஎஸ்சி வந்து குரூப் 1 சர்வீசஸ், IAS, IPS, IRS அப்படின்ற சர்வீஸ் அது பிக்ஸ்டு ஒரு ரேஷியோல அது நடந்துகிட்டு இருக்குது.
சரி,
அது யாரும் வந்து அது மாற்ற முடியாது.
ஓகே.
ஆனா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோ பேங்கிங் சர்வீசஸ் இன்சூரன்ஸ் செக்டர்லயோ 10 வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸாமே நடத்தல.
ம் ம்
ப சிதம்பரம் வந்து பைனான்ஸ் மினிஸ்டரா இருக்கும் போது வேலை எத்தனை வேலையோட ரிசர்வ் பேங்க்ல போட்டுருங்க, அதாவது ஒரு போஸ்ட் காலியானா அதை நீங்க திரும்பி வந்து ஃபுல்ஃபில் பண்ண தேவையில்ல, அதுக்காக எக்ஸாம்லயே கொண்டு வராதீங்க, அதை வந்து வேக்கன்சி பேங்க்ல தள்ளி விட்டுருங்க அப்படின்னு IAS அதிகாரி உட்கார்ந்து இருக்காரு.
ம் சரி. ம் ம் சரி, நான் கேட்கிறேன், நான் அவர்கிட்ட கேட்கிறேன்.
அவர்கிட்ட தயவு செய்து கேளுங்க. நான் ஒரு நிமிஷம் நான் இதை முடிச்சுக்கிறேன்.
ம் ம்
அண்ணன் அவர்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்லணும்.
ம்
நான் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோட நேஷனல் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோடைய கண்ட்ரோலரா இருக்கும் பொழுது நாங்கள் வந்து இல்ல அந்த வேக்கன்சி பேங்க்ல இருந்து வாங்கி முதல் முறையாக நாங்கள் எக்ஸாம் நடத்தி இன்னைக்கு ஃபுல் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோட எல்லா வேகன்சியும் நாங்க ஃபில்அப் பண்ணிருக்கோம்.
ம் சரி. ம் சரி, ஓகே.
அதே மாதிரி கடந்த ஒரு வருடமாக 30 லட்சம் வேகன்சிஸ் நாங்க ஃபில்அப் பண்ணிருக்கோம்.
ம்
டேட்டா வேணும்னா நான் கொடுக்குறேன் தாராளமா, எங்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது.
ஓகே, நான் முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி. நம்ம அடுத்த சுற்றுல பேசலாம்.